கந்தானை ரயில் நிலைய வீதியிலிருந்து சுமார் 100 மீட்டர் தூரத்தில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது 2 மாடி வீடு கொண்ட காணியாகும். தோட்டத்தில் உள்ள பூங்கன்றுகள், செடிகளுக்கிடையில் குறித்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தமக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கந்தானை போலீஸ் விசேட அதிரடிப்படை SOCO உத்தியோகத்தர்கள் வீடு மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இன்று காலை சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இதன்போது வீட்டுக்கு அருகிலுள்ள சேற்று நிலத்தில் மேலும் சில ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ඒකේ කුඩ නේද තියෙන්නේ? ඕක තමයි කුඩ තමයි මං හිතන්නේ මේ මොනවද තව කෙමිකල් එකක් දාලා කැට කරන්නේ.
කැට කරලා තියෙන්නේ.
கந்தானை சுற்றி வளைப்பில் மாத்திரம் 100 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் பெக்கோ சமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் குறித்த காணியில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தொகை நேற்றிரவு போலீசாரால் மீட்கப்பட்டன. மித்தனிய போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை மித்தனிய தலாவ பகுதியிலுள்ள காணியொன்றிலிருந்து 50,000 கிலோகிராம் ரசாயன பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அதே நாளில் தலாவ வடக்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள கழுவாகயாய வீதியின் பொதுமயான மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குறித்த காணியிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் மற்றுமொரு தொகை ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களும் நேற்று கைப்பற்றப்பட்ட இந்த ரசாயன பொருட்களும் ஒரே தரப்பினரால் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்காக பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்ட இடத்தில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் கைக்குண்டு மற்றும் சில ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 கைக்குண்டுகள் மற்றும் T56 வகையை சேர்ந்த 18 ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நேற்று அங்கு விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். சனிக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்ட குண்டுகள் இன்று பாதுகாப்பாக வெடிக்க வைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே தங்காலை நெட்டோல்பிட்டிய வெளிவண்ண பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன.
தங்காலை வாடிகலை வெளிவெண்ண குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு சுமார் 200 மீட்டர் தூரத்தில் உள்ள கடற்படைக்கு சொந்தமான காணியில் இந்த ரசாயனங்கள் கொட்டப்பட்டுள்ளன. போலீசாரால் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களின் தொகை கணக்கிடப்பட்டு மேலதிக விசாரணைக்காக மாதிரிகள் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்திற்கு அனுப்பப்படவுள்ளது. தொடர்பில் தங்காலை நீதிமன்றத்தில் இந்த விடயங்களை முன்வைக்கவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் தொடர்பில் தேசிய அபாயகர ஔடதங்கள் ரசாயனங்கள் குறித்த சோதனை அறிக்கையை போலீசாரிடம் கையளித்துள்ளது. குறித்த சோதனை அறிக்கையில் அவை ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் ரசாயனங்கள் குறித்த ஆய்வாளர் அறிக்கையும் பெறப்பட உள்ளதாக போலீசார் கூறினர். தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் பெக்கோ சமன் மீதான விசாரணையின் போது பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அந்த காணியில் புதைக்கப்பட்ட ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டன. மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்கள் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினரான சம்பத் மனம்பெரியவின் சகோதரரை 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.